குப்பையில் இருந்த என்னை கோபுரத்தின் உச்சியில் தூக்கி வைத்துள்ளீர்கள். என் வாழ்நாளில் ஒரு ஆண்மகனுடன் கௌரவமாக பேசவே முடியாதென்று நினைத்திருந்தேன். ஆனால் என்னை உங்கள் துணைவியாக ஆக்கிக் கொண்டது மட்டும் இல்லாமல் இந்த ஊருக்கே ராணியாக ஆக்கியுள்ளீர்கள்.
வைஜெயந்தி, எதற்காக இந்த வீண் புகழ்ச்சியெல்லாம்? நானும் ஒரு சராசரி மனிதன் தானே. நேரடியாகவே விஷயத்திற்கு வா. என் மைத்துனர் விஷயம் எனக்கு மிகவும் கவலையாக இருக்கிறது. என்ன வைஜெயந்தி, எதற்காக இந்த கலக்கம்?
ஒன்றுமில்லை. எனது சகோதரனை உங்களது மைத்துனன் என்று கூறினீர்களே, எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது.
பைத்தியம், விஷயத்திற்கு வா. வீண் பேச்சு பிறகு.
நீங்கள்தான் சில அதிசயங்களை பற்றி என்னிடம் பேச வேண்டும் என்று கூறினீர்கள்.
ஆமாம், இந்த ஊருக்கு வந்திருக்கும் பாபாஜி இறந்தவனே உயிர்ப்பித்தாராமே, அதை நீ பார்த்தாயா?
பார்த்ததோடு மட்டுமல்லாமல் பாபாஜியின் உதார குணத்தையும் அன்பையும் அருளையும் எண்ணி எண்ணி பரவசப்படுபவள் நான்.
வைஜெயந்தி, கறந்த பால் மடி புகாது, போன உயிர் திரும்பி வராது, இவையெல்லாம் மாறாத இயற்கை. நீ சொல்வது எனக்கு மிகவும் வியப்பாக இருக்கிறது.
பாபாஜி இயற்கையை தன் ருத்ரவீணை இசையால் ஆட்டி வைப்பவர். அவரால் தான் வறண்ட இந்த ஊர் பசுமையாக மாறியுள்ளது. காவிரியிலும் நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது.
அவர் என்ன மாயாவியா?
இல்லை, சித்த புருஷர்.
சித்த புருஷர் என்கிறாய், ஆனால் அவரோ முகமதியர் என்று கேள்விப்பட்டேனே.
ஆமாம், ஆனாலும் இசைக்கு மதமில்லையே.
எனக்கு எல்லாமே வியப்பாக உள்ளது.
எனக்கு புதிராகவே இருக்கிறது. புரிந்து கொள்ளும் அறிவும் என்னிடமில்லை.
அப்படியானால் வீரேந்திரனை பற்றி நீயும் நானும் ஏன் கவலைப்பட வேண்டும்? அவரிடமே கேட்கலாமே.
சரியாக சொன்னீர்கள். இந்த குழப்பத்திற்கு பாபாவால் தான் தீர்வு தர முடியும்.
அப்படியானால் அவரை உடனே அழைத்து வரச் சொல்கிறேன். யார் அங்கே?
நில்லுங்கள். அவர் அருளாளர். நாம் தான் அவர் தேடிச் செல்ல வேண்டும். அவரை வரவழைப்பது நல்லதல்ல.
அதுவும் சரிதான். இப்போது அவர் எங்கே இருப்பார்?
இப்போது கோவிலில் இருப்பார்.
கோவிலிலா?
ஆமாம், அவர் ஒப்படைத்த வீணை அனுதினமும் இசைக்கப்பட வேண்டும் என்று அதற்கு உரியவர் வரும் வரை தானே இசைக்கிறேன் என்று கூறியுள்ளார்.
சரி, நான் இப்பொழுதே அவரை நேரில் சென்று காண்கிறேன்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பூமிக்கு அடியிலிருந்து ஒரு தாழியும் அதுல சில ஏடுகளும் கிடைச்சதே,
ஆமா,
அது நேக்கு வேணும்.
ருத்ர அம்சம் உள்ளவால எந்த சர்ப்பமோ ஒன்னும் பண்ணாதுப்பா. ஆயிரம் பேரு நான் தான் ருத்ரன்னு சொல்லலாம், ஆனா உண்மையான ருத்ரன் நான் தான்.
அப்போ சங்கரனை பார்க்கறதுக்கு நீங்களும் என்னோட வரலா?
கட்டாயமா. அவன் உயிர் தானே நேக்கு இப்ப ரொம்ப முக்கியம்.
பட்டர் சுவாமி, நீங்கள் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கோம். நான் உள்ளே விசாரிச்சுட்டு சங்கர் நாயேஷன் வந்துடுறேன்.
கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க.
நான் பார்த்துக்கிறேன், உட்காருங்க உட்காருங்க. ஆ, நீ ஏன்பா அவசரப்படுற? நீ எங்கேயே இரு, நான் போய் சங்கரனை கூட்டின்னு வரேன்.
ராஜா,
என்ன சார் வேணும்?
இங்கே வாப்பா. நான் மனசுக்குள்ளே நினைக்கிறதெல்லாம் நீ செய்யணும், பேசணும்.
சரி
போய் அந்த வீல் சேர் எடுத்துன்னு வா. வெளியில் பட்டர் ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பார், அவரண்டா என்ன அழைச்சின்னு போப்பா.
சங்கரா, சங்கரா, எப்படிடா இருக்க? இப்படி ஒன்று சக்கர நாற்காலியா நான் பார்க்கணும்? என்னடா இதெல்லாம் தலையெழுத்து.
சாமி, கொஞ்சம் தள்ளி இருங்க. உபாசகர் சாமி சொன்னதால தான் ஐசியூவில் இருக்க பேஷண்ட்டை காட்ட கூட்டு வந்தேன். யாரையும் வேற தொடக்கூடாது. பெரிய டாக்டர் பார்த்தாருன்னா பிரச்சனை ஆயிடும்.
செத்த இருப்பா, நான் இவனுடைய தோப்பனார். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் முதல் முதல்ல பார்க்குறேன். இப்போ போய் பெரிய டாக்டர் அது இதுன்னு மிரட்டுறியப்பா. சங்கரா
வேற வழி இல்லை சாமி, வேற வழி இல்லை.
சுவாமி, நீங்களாவது உபாசகர் சுவாமி கிட்ட சொல்லி பெரிய டாக்டர் கிட்ட பேச சொல்லுங்க.
சரி சரி, நீங்கள் இங்கே பேசின்றுங்கோ, நான் போய் உபாசகர் எங்கே இருக்காருன்னு பார்த்துட்டு வரேன்.
சரி சுவாமி.
மந்திரினி, இவன் சங்கரன் இல்லை. சங்கரன் என்னை பார்த்தாலே பாய்வான். ஆனால் இவன் அமைதியாக இருக்கான்.
அப்போ இவன் சங்கரன் இல்லைன்னா இவன் யாரு?
உபாசகர், இது அந்த உபாசகரோட வேலை தான். சாதாரண அல்ப சித்துக்களில் புரண்ட இந்த மனுஷனுக்கு அந்த பிராமி ப்ரமோஷன் கொடுத்துட்டா போல இருக்கு. விரும்பின வடிவு எடுக்க ஆரம்பிச்சிட்டார் மனுஷன்.
அப்போ அந்த உண்மையான சங்கரன் எங்க?
அதை நம்ம கண்டுபிடிக்கணும். என்னோட மூவுக்கு இது அவங்களோட பதில் மூவ்.
சரியா சொன்ன ருத்ரேஸ்வர். என்ன அப்படி பார்க்குற? நோக்கு மட்டும்தான் விளையாட தெரியும்னு நினச்சிட்டு இருக்கியா? நேக்கும் கொஞ்சம் தெரியும்பா. புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இப்போதான் பார்க்குறேன். சங்கரனுக்கு நீயே தீங்கு விளை வச்சுட்டு அவன் தோப்பனாரோட வந்து அவனையே குசலம் விசாரிக்கிறியே, நோக்கு என்ன நெஞ்செழுத்தம் இருக்கணும்? ஆ, நீ இப்போ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். பட்டரண்ட போய் நீர் பார்த்த சங்கரன் சங்கரன் இல்லை, அது இந்த உபாசகர் தான் சொல்ல போற. ஆ சொல்லு, நேக்கு எவ்வளோ நாழி ஆகும் அதே பட்டரண்ட சொல்றதுக்கு? சங்கரனுக்கு தீங்கு விளைவிச்சதே நீதாங்கிறத சொல்லட்டுமா? ஜாகிரத.
நரசிம்ம பாரதி, ஆள் மாறாட்டம் மாயெல்லாம் அல்பங்காணும். நான் அதெல்லாம் கடந்தவன்.
அல்பத்தனத்தை பற்றி நீ பேசுறியா? ஆனால் ஒரு விதத்தில் நீங்கள் வந்தது நேக்கு நல்லது தான். ஏன்னா ஒரு சாதாரண சித்தனாக இருந்த என்ன உன் பொருட்டு அந்த அம்பாள் ஒரே பார்வையில் அஷ்டமா சித்துக்கும் அதிபதி ஆகிட்டாளே. தெரிஞ்சுக்கோ, இந்த நொடியில அனிமாங்கிற சித்தால ஒரு தூசாவும் மாறுவேன், மகிமாங்கிற சித்தால மலையாவும் உயருவேன். கேள்விப்பட்டிருப்பியே, ஸ்ரீமன் நரசிம்மன் தூண்லையும் இருந்தான் துரும்புலையும் இருந்தான்ட்டு. இந்த நரசிம்ம பாரதி இப்ப தூணாவும் மாறுவான் துரும்பாவும் மாறுவான். ஆனா நான் இந்த சித்தெல்லாம் என் நலத்துக்காக உபயோகப்படுத்தவே மாட்டேன். உன்ன மாதிரி சுயநல பிசாசு பிடிச்ச பேராசக்காரனா நான் மாறவே மாட்டேன். ஏன்னா வாங்க,
நீங்களாம் எங்கே தான் இருக்காளா? உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
இனிமே நீங்கள் யாரையும் எங்கேயும் தேட வேண்டாம். குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் சங்கரனை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவா. அப்புறம் துள்ளி குதிச்சுண்டு ஆற்றுக்கு வந்துடுவான் பாருங்க. என்ன நடுவில் ஒரு சிவராத்திரி ஒன்று வருது, அது இங்கே சில பேருக்கு நல்லபடியாக முடியணும். அதான்.
என்னென்னமோ சொல்கிறேன், நேக்கு ஒன்றும் புரியல. சங்கரனை கோஹினூர் வைரத்தை காட்டுற மாதிரி காமிச்சு கூட்டின்னு போயிட்டான். ஒரு நிமிஷம் நின்று நிதானமாக பேசக்கூட முடியல.
கவலைப்படாதீங்க சுவாமி, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் அவனை பார்த்ததே பெரிய விஷயம். ஆற்றுக்கு வரட்டும், தாராளமாக பேசிக்கோங்க. ஆ புறப்படுங்க.
சரி.
பா ருத்ரேஸ்வரா, நோக்கு தெரிஞ்ச எல்லா வித்தையும் நன்னா பயன்படுத்திக்கோ. இப்போ எங்களுக்கு அதான் வேணும்.
தம்பி ஒரு நிமிஷம், கைரேகை ஜோசியம் பார்க்கலாமா? தம்பி, உங்களை பார்த்து நான் மூணு விஷயம் சொல்றேன். அது சரியா இருந்தா நீங்க என்கிட்ட ஜோசியம் பாருங்க. நான் சொல்றதை நம்புங்க. நான் பரம்பரை ஜோசியன், எதையும் தெளிவா சொல்லுவேன்.
இந்த பாருங்கோ, பசிக்குதுன்னா பசிக்குதுன்னு சொல்லுங்கோ, சாப்பிட ஏதாவது வாங்கி தரேன். அதை விட்டுட்டு ஜோசியம் கீசியம்னு புழுவிட்டு இருக்காதீங்க.
ஐயோ, நிஜமாவே நான் கைத்தேர்ந்த ஜோசியன். பிச்சை எடுக்க எனக்கு பிடிக்காது. கைரேகை, முகம் பார்த்து குறி சொல்றது, ஏடு போட்டு பார்க்கறதுன்னு எனக்கு எல்லாமே தெரியும். அதுல துளி கூட பெசகு வராது.
அப்படியா?
உங்களுக்கு கை காட்ட இஷ்டம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, என்கிட்ட பிரசன்ன பலகணின்னு ஒரு ஏடு கட்டு இருக்கு. அதுல இருந்து ஒரு ஏடு எடுங்க. எந்த ஏடு எடுக்கிறீங்களோ அதுல என்ன பலன் இருக்கோ அது அப்படியே நடக்கும். வாங்க தம்பி, வாங்க.
எப்படி எடுக்கணும்?
இதுல ருத்ரமுகம் வந்திருக்கு. உங்ககிட்ட ருத்ராம்சம் இருக்கணுமே. என்ன தம்பி, நான் சொல்றது சரிதானே?
ஓ, நம்ம ஊர்ல இதெல்லாம் கூட ஆரம்பிச்சிட்டேலா?
வாங்க தம்பி, உங்களுக்கும் ஜோசியம் பார்க்கணுமா? நான் நாடோடியா ஊர் ஊரா ஜோசியம் பார்க்கறவன். மூணு காலத்தையும் அப்படியே புட்டு வச்சிருவேன்.
எனக்கு மூணு காலத்தை புட்டு வைக்கிறது இருக்கட்டும், ஊருக்கே எதிர்காலம் சொல்ற உங்க பொழப்பு ஏன் வீதி பொழப்பா இருக்கு?
நாங்கெல்லாம் ஏணி மாதிரி சார். நூறு பேர் எங்களால ஏறலாம், ஆனா நாங்க ஏற முடியாது.
உங்க வாய் ஜாலத்துக்காவது என்ன வருதுன்னு பார்க்கலாம், காட்டுங்க.
அட, என்ன ஆச்சரியம், உங்களுக்கும் ருத்ரமுகமே வந்திருக்கு.
எனக்குன்னா
இல்ல, இதுக்கு முன்ன இவரும் ஒரு ஏடு எடுத்தார், இவருக்கும் ருத்ரமுகம் தான் வந்திருக்கு.
அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
இதுல ஒவ்வொரு ஏட்டுக்கும் ஒரு படம் இருக்கு, அதுக்கு ஒரு பொருள் உண்டு. இப்படி வந்தா சிவனோட அருள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு பொருள்.
அப்படின்னா இன்னொரு தடவை போட்டு பார்க்கலாமா?
தாராளமா.
இப்போ உங்க மூலமா குறிப்பு தானே வந்திருக்கு. ஆனா நான் எப்பவோ தயாராயிட்டேன்.
என்ன ஈஸ்வர், அந்த சங்கரன் இப்போ எங்கே இருக்கான்னு தானே யோசிக்கிறீங்க?
ம், என் திருஷ்டியில சங்கரன் இருக்கிற இடம் பிடிபடவே மாட்டேங்கிறது.
ஆரம்பத்துல அந்த மைதிலி விஷயத்திலையும் இப்படிதான் சொன்னீங்க. எதனால அப்படி?
கர்மாவால் எடுத்த இந்த உடம்பு மனுஷ உடம்பு. ஆனா தேவ உடம்புக்கு காமியார்த்த கர்ம வினைகள் கிடையாது. இதோட சக்திக்கு ஒரு அளவு உண்டு. நான் ஒரு பெட்ரோல் கிணறா எரிக்கிறவன்னா அவ ஒரு எரிமலை. வித்தியாசம் உனக்கு நன்னா புரிஞ்சிருக்குமே.
அப்போ அவளை எப்படி உங்களால ஜெயிக்க முடியும்?
எனக்கு அவளை ஜெயிக்கிறது எப்படிங்கிறது கேள்வி. அதே போல் அவ வரையிலையும் ஒரு கேள்வி உண்டு தெரியுமா? என்னை எப்படி அழிக்கணுங்கிறது தான் அது. மந்திரினி, இது என்னன்னு நோக்கு தெரியுமா?
ரசமணி.
அதேதான். இது என்னண்ட இருக்கிற வர யாராலும் என்னை எதுவும் செய்ய முடியாது.
எப்படின்னு சொல்ல முடியுமா?
அதை விட முக்கியமான ஒரு வேலை இருக்கு இப்போ.
என்ன ஈஸ்வர்?
துளி கூட தாமதம் இல்லாதபடி ராணி பங்களாக்குள்ள எப்படியாவது நுழைஞ்சே ஆகணும்.
என்ன ருத்ரேஸ்வரா, என்ன இப்ப நீங்க எதிர்பார்க்கல அதானே?
எங்க வந்தேன்?
ம், என்னது கையில ரசமணியா? இந்த ரசமணி, தாயத்து, ரட்ச இதெல்லாம் ஆரம்ப பள்ளி குழந்தைகளோட ஆனா அவன்னா விஷயம். ஆயிரத்தெட்டு சண்டி ஹோமங்களை பண்ணின கர்வத்தோட நிற்கிற நீ, உனக்கே உன் ஹோமங்கள் மேல நம்பிக்கை இல்லையா? இந்த மாதிரி ரசமணியெல்லாம் கட்டின்னு திரியிற
நரசிம்ம பாரதி, என்ன பேச்சில் எகத்தாளம் கொடிகட்டி பறக்கிறது?
ஏன்பா? அது என்ன இந்த ஏகத்தாளங்கிறது உன்னுடைய ஏகபோக சொத்தா? முதல்ல நீங்க வந்த போது என்னை பார்த்து எவ்வளவு ஏகத்தாளமா சிரிச்ச, எவ்வளவு பேசின.
சரி சரி, பேச்சு போதும். இப்போ எதுக்கு இங்கே வந்தேன்?
ஓடி போயிடு அப்படின்னு சொல்லி எச்சரிக்கைத்தான் வந்தேன். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, இந்த ருத்ரவீணைக்காக முதல் முதல்ல இந்த தோடிப்புறத்துக்கு வந்தவன் நான். அடைஞ்சா ருத்ரவீணை இல்லாட்டா மரணங்கிற சங்கல்பத்தோடு இருக்கிற நான் நானே இப்போ இந்த போட்டியிலேருந்து விலகி நிற்கிறேன்.
உன்னால இதை நம்ப முடியாதுதான், ஆனா அதுதான் உண்மை. அந்த அம்பாள் தன்னுடைய ஒரு பார்வையினாலேயே என்னை மாத்திட்டா. அந்த ருத்ரவீணையும் அவளை எடுத்துட்டா. இனி அது அவளோட சொத்து. இந்த நிமிஷத்திலேருந்து அந்த ருத்ரவீணை சிவன் சொத்து மட்டும் இல்லை, அம்பாளோட சொத்து. வர சிவராத்திரி அன்னைக்கு அது ஊரறி இந்த உலகத்தோட சொத்தாயிட போறது. அன்னைக்கு நடுநிசியில இந்த ருத்ரவீணையை பத்தின எல்லா மர்மங்களும் விலகிடும். ருத்ரன் யாருங்கிற உண்மையும் தெரிய வரும். இதுக்கு எதிராக யாரு எதை செய்ய நினைச்சாலும் அது எடுப்படாது. அவளை சும்மா விட மாட்டான். இப்போ இதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்? பாவம், நீ ஒரு பிராமணன், ஒரு பண்டிதன், அந்த அக்கறையில தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஒன்று, நீ ஓடி போயிடு, இல்லையா வாலை சுருட்டிண்டு பேசாமல் நடக்கிறத பார்த்துன்று. இவ்வளவு தூரம் உன்னை தேடி வந்து நான் உன்னை எச்சரிக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காபாலிகன் இந்த தோடிப்புறத்துக்கு வந்து அந்த ராணி பங்களால ரகசியமா அந்த ருத்ரவீணையை ஏங்க வச்சான். அந்த காபாலிகன் நீ. முடிஞ்சா அப்போ உனக்கு ஏற்பட்ட முடிவு என்னங்கிறத நீ நினைச்சு பாரு. ஏன்னா அதே தான் இப்போ உனக்கு பரிசா கிடைக்க போறது. ஜாக்கிரதை மடி. நீ இவன் கூட இருந்து தெரிஞ்சுக்க போறது எதுவுமே இல்லை. நான் இந்த லோகத்தில் எல்லா ஸ்திரீகளையுமே சக்தியோட அம்சமாக தான் பார்ப்பேன். அந்த மாதிரி தான் உன்னையும் நான் பார்க்குறேன். அதனால தான் சொல்கிறேன், இவனையும் கூட்டிட்டு முதல்ல தப்பிச்சு போய் உன்னை காப்பாற்றிக்கிற வழியை பார். யாரான ஒரு நல்லவனா பார்த்து கல்யாணத்தை பண்ணிட்டு உன் வாழ்க்கையை அமைச்சுக்கோ. இந்த அக்கல்ட் சயின்ஸு அது இதுன்னு ஆராய்ச்சி பண்ணுறேன்ட்டு அழிஞ்சு போயிடாத. வரேன் சுவாமி.
ஈஸ்வர்.
என்ன மந்திரினி, அந்த உபாசகர் சொன்னதுல நிறைய பொருள் இருக்க மாதிரி தெரியறதோ?
இல்ல, முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி காபாலிகனா வந்து அழிஞ்சு போனதா சொன்னாரே, அது யாரு?
ம், நான் தான். அது என்னோட ஒரு ஜென்மம். அந்த ஜென்மத்து தோல்விக்கும் சேர்த்து பழிவாங்க தான் இப்போ நான் இங்கே வந்திருக்கேன். பாவம் அந்த உபாசகர் என் பலம் தெரியாம பேசிட்டு போறார். போகட்டும்.
ஈஸ்வர்.
மந்திரினி, நான் சொல்றத கேள், இல்லை ஓடி போயிடு. நான் மாற மாட்டேன். இப்ப சொல்றேன் கேள். சிவராத்திரி அன்னைக்கு அந்த ருத்ரவீணை ஊர் சொத்தாகாது. அதுக்கு முந்தியே அது என் சொத்தாயிடும். ஆக்கி காட்டு.